நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம கடைப்பிடிச்சா போதும். ஒன்று, நம்மளோட கஷ்ட நஷ்டங்களை அடுத்தவங்க கிட்ட சொல்லி புலம்புறதை நிறுத்தணும். அதே மாதிரி அவங்களோட பிரச்சனைகளில் தேவையில்லாமல் நம்ம மூக்க நுழைக்கிறத குறைச்சிக்கணும். ரெண்டு, இல்லாததையும் இழந்ததையும் நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிறது நமக்கு கிடைச்சதோட அருமை என்றைக்குமே நமக்கு தெரியாது. அதனால் இருக்கிறத அனுபவிக்க கற்றுக்கோங்க. வாழ்க்கையில் நிம்மதி அப்படின்றது தானாகவே கிடைச்சிரும். நினச்சபடி வாழ்கிறத விட நிம்மதியான வாழ்க்கை வாழ்கிறது தான் சிறந்தது. அதனால் உங்களோட நிம்மதியை இழந்து வாழ்க்கையில் எதையுமே அடையணும் அப்படின்னு முயற்சி செய்யாதீங்க. நன்றி மறக்கிறது நல்லதில்லை, ஆனால் நன்றி கெட்ட மனுஷங்களை மறக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வாழ்க்கையில் சில நபர்களுக்காக கண்ணீர் சிந்தாதீங்க. உங்களை பற்றி கவலைப்படாத நபர்களுக்காக நீங்கள் சிந்தக்கூடிய கண்ணீர் அப்படின்றது அர்த்தம் இல்லாதது. நம்மளோட மனசு தான் நம்மளை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அது தெளிவாக இருக்கிற வரைக்கும் யாராலையும் நம்மளை வீழ்த்தவே முடியாது. நம்ம எவ்வளவோ எடுத்து சொல்லியும் ஒரு நபர் நம்மளை உணரலை, நம்ம பக்கத்து இருக்கக்கூடிய நியாயங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி கூட செய்யலை அப்படின்னும் போது நம்ம அந்த தருணத்தில் அந்த நபர்கிட்ட வாக்குவாதங்களை அதிகரிக்கிறத விட பேசாமல் அமைதியாக விலகி போகிறது தான் புத்திசாலித்தனம். ஏன்னா மனுஷங்களில் சில நபர்கள் நம்ம என்ன சொன்னாலும் அதை அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஒருவேளை அதுதான் அவங்களோட இயல்பாக கூட இருக்கலாம். ஆனால் சில நபர்கள் எல்லாமே புரிஞ்சிருந்தும் புரிஞ்சுக்காத மாதிரியே நடந்துக்குவாங்க. அதனால நம்மளோட மன அமைதிக்கு எது சிறந்ததோ அதை தான் நம்ம எப்பயுமே தேர்ந்தெடுக்கணும். யாரையும் கஷ்டப்படுத்தி கிடைக்கக்கூடிய சந்தோஷமும் வேணாம், நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம யாரையும் கஷ்டப்படுத்தவும் வேண்டாம். இங்கே நம்மளோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நடக்கிறதுக்கு யாருமே கிடையாது. ஆனால் மற்றவங்களோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நட அப்படின்னு நமக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு இங்கே பல பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல விஷயத்த சொன்னால் எல்லாரும் சேர்ந்து எதிர்க்கிறாங்க. அதுவே ஒரு கெட்ட விஷயத்த சொல்லும்போது எல்லாரும் கூடி அதை ஆதரிக்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயத்த மறந்துடுறாங்க. உண்மையை ஒதுக்கி வச்சு பொய்யை தூக்கி பல்லக்குள்ள வச்சாலும் உண்மை ஒளிஞ்சுதான் இருக்குமே தவிர முழுசாக அழிஞ்சு போயிடாது. எவ்வளோ ஒரு நெருங்கின உறவாகவே இருந்தாலும் நம்மளை அலட்சியப்படுத்துகிறாங்க அப்படின்றத நம்ம உணரும் போது நம்மளா ஒதுங்கி நின்றணும். அப்படி இல்லாமல் உறவுகள் முக்கியம், நபர்கள் முக்கியம் அப்படின்னு அவங்கக்கிட்ட எல்லா விஷயங்களையும் நம்ம அனுசரித்து விட்டு கொடுத்து போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம காயப்படுறோம் அப்படின்றதையும் அவங்க உணர மாட்டாங்க, நமக்கும் வலிக்கும் அப்படின்றதையும் அவங்க பார்க்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, இருந்தால் இருக்கட்டும் போனால் போகட்டும் அப்படின்ற இடத்துலையே தான் நம்மளை வச்சுருப்பாங்க. அப்புறம் நம்ம தான் அவங்கக்கிட்ட சுயமரியாதை இழந்து தலை குனிஞ்சு நிற்கணும். தன்னோட விஷயமா இருந்தால் மூடி மூடி பாதுகாக்கிறதும், அதுவே அடுத்தவங்களோட விஷயம் அப்படின்னும் போது காற்றுல பறக்க விடுறதும் தான் மனுஷங்களோட உச்சபட்ச சுயநலமாகவே இருக்குது. ஏன்னா இப்போல்லாம் மனுஷங்க அடுத்தவங்கள பற்றி கவலைப்படுறதே கிடையாது. தன்னோட காதுகளுக்கு வரக்கூடிய செய்தி சரியானது தானா அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்க்குறதும் கிடையாது. ஏதோ தனக்கு ஒருத்தர் சொல்கிறாங்களா, நம்ம அதை 4 பேத்துக்கு சொல்லிடுவோம் அப்படின்னு தான் யோசிக்கிறாங்களே தவிர அதனால இன்னொருத்தர் பாதிக்கப்படுவாங்க அப்படின்றத உணர மாட்டாங்க. நம்ம அடுத்தவங்க கிட்ட கடன் கேட்டு காத்துட்டு இருக்கும்போது தான் நம்மளோட மதிப்பு என்ன, பணத்தோட மதிப்பு என்ன அப்படின்றதே நம்மளால உணர முடியும். நம்ம கூட 2 நாள் பழகியும் நம்மளோட மனசை புரிஞ்சுக்கிட்டவங்களும் இருக்கிறாங்க. 10 வருஷம் 20 வருஷம் நம்ம கூடயே இருந்தும் நம்மளை புரிஞ்சுக்காம போகிறவங்களும் இருக்கிறாங்க.
நம்ம நல்லா வாழ்ந்தா 10 பேர் பொறாமப்படுவாங்க. அதுவே கஷ்டப்பட்டோம் அப்படின்னும் போது 10 பேர் ஏளனமாக பேசுவாங்க. மனுஷங்க எப்பயுமே அப்படித்தான். அடுத்தவங்களோட மனசு கஷ்டப்படும் அப்படின்றதெல்லாம் யோசிச்சு பார்க்க மாட்டாங்க. தன்னோட கண் முன்னாடி என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்பாங்க. தன்னோட மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய்வாங்க. அதனால அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன பேசுகிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க வேணாம். அடுத்து நம்மளோட வாழ்க்கைக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றத யோசிக்கிறது தான் புத்திசாலித்தனம்.